இப்படி குளிச்சா தலைமுடி கொட்டாம என்ன பண்ணும்? அப்போ எப்படி குளிக்கணும்னு தெரியுமா? தலைமுடி உதிர்றதுக்கு தூசி, மாசுக்கள், அதிக வறட்சி, போதிய ஊட்டச்சத்து இல்லாதது, வேர்க்கால்களோட நீர்ச்சத்து குறைபாடு, அதிக ரசாயன பயன்பாடு அப்படின்னு பல காரணங்கள் இருக்குது. அதுல ஒண்ணுதான் நாம தலைக்கு குளிக்கிறப்போ தெரியாம செய்யக்கூடிய சில தவறுகள். தலைக்கு குளிக்கிறப்போ செய்யக்கூடாத தவறுகளை பத்தி இப்போ நாம பார்க்கலாம். கண்டிஷனர் தலைமுடி வறட்சியை போக்கும். ஆனா அளவுக்கு அதிகமா கண்டிஷனர்கள் யூஸ் பண்றத தவிர்த்துக்கணும். முகம், தலைமுடி ரெண்டுக்குமே ஒரே டவலை யூஸ் பண்ணவே கூடாது. தலைமுடிய துவட்டுறப்போ அழுத்தி தேய்க்க கூடாது. ஈரமா இருக்கிறப்போ அழுத்தி தேய்ச்சோன்னா அதிகமா முடி உதிரும். தலைக்கு குளிக்கிறப்போ வெந்நீர் யூஸ் பண்றத தவிர்த்துக்கணும். ஷாம்புவோ கண்டிஷனரோ பயன்படுத்தும் போது சரியா முழுசா தண்ணி ஊத்தி அலசாம விட்டுடுறது பொடுகு மாதிரியான நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுரும். தலைக்கு அழுக்குகள் நீக்க மட்டும்தான் ஷாம்பு யூஸ் பண்ணணும். அளவுக்கு அதிகமா ஷாம்புவை யூஸ் பண்ணக்கூடாது. தலைமுடிக்கு வறண்ட முடியில ஷாம்பு போடக்கூடாது. அதுக்கு முன்னாடி தலைக்கு எண்ணெய் வைக்கணும். ஷாம்பு தேய்ச்ச உடனேயே அலசிடணும். தலைமுடியில அப்ளை பண்ணி ஊற வைக்க கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணா தலைமுடி உதிர்வுல இருந்து தப்பிச்சுக்கலாம்.